ஸோ வணக்கம் மக்களே, welcome back Fenix Naveen online academy. So நம்ம குரு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சீரீஸில் பகடை கணக்கு ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் சாப்டரான PUZZLE PROBLEMS, புதிர் கணக்குகள். ஸோ புதிர் கணக்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி இந்த புதிர் கணக்குகள்னா என்ன, ஸோ கொஷின்ஸ் எந்த மாதிரிலாம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புதிர் கணக்குகள்னா உங்களுடைய சிந்தனை, கணித திறனை சிந்திக்கும் வகையில் கொஷின்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் கணித திறனை கணித திறனை சிந்திக்கும் வகையில் அமையும், சிந்திக்கும் வகை. சரி, இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி மெத்தட்ல கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிந்திக்கும் வகை, சூழ்நிலைக்கு ஏற்ப. ஸோ சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம என்ன பண்ணோம், அதுக்கான முடிவு எடுக்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கற் அறிவியல் திறனை சிந்திக்கும் வகையில கூட கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். கணித திறனை சிந்திக்கும் வகையில இருக்கும், சூழ்நிலைக்கு ஏற்ப தர்க்க ரீதியான சூழ்நிலைக்கு ஏற்ப தர்க்க ரீதியான நம்ம என்ன மாதிரிலாம் வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் வந்து இதுல நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ PUZZLE PROBLEMS ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இந்த சீரீஸ்லயே பாத்தீங்கன்னா PUZZLE PROBLEMS தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எது வரும்னு சொல்ல முடியாது, நம்ம ப்ராக்டிக்ஸ் பண்ணாதான் இதுல நிறைய சம்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் PUZZLE PROBLEM. ஓகேவா? ஸோ என்ன கொஸ்டின்னா, ஒரு ஆடு மேய்ப்பவருடன் இருபது ஆடுகள் உள்ளன. அவர் ஆல் பட் செவன் டெட் என கூறினால் மீதமுள்ள ஆடுகளின் எண்ணிக்கை. இதான் கொஸ்டின்ஸ். ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பதிமூணு, இருபத்தி ஏழு, ஏழு, பத்து. ஓகேவா? ஸோ இங்க நம்ம என்ன பார்க்கணும்னா, இங்க என்ன சொல்லிக்கிறாங்க, ஒரு ஆடு மேய்ப்பவரிடம் இருபது ஆடுகள் உள்ளன. அப்ப அவர் என்ன சொல்லிட்டாருன்னா ஆல் பட் செவன் டெட். அப்போ நீங்க என்ன புரிஞ்சுப்பீங்கன்னா இருபது ஆடு இருக்குது, இங்க வந்து ஏழு ஒரு வேர்டு வந்து அப்போ லெஸ் பண்ணா இருபத்தி மூணு ஆடு இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா இது தப்பு. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, இங்க நம்மளுக்கு எப்படி கேட்பாங்கன்னா PUZZLE PROBLEM. So இதான் PUZZLE PROBLEMS. இங்க என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஒரு பசில் வேர்டு வந்துக்குது. என்ன வேர்டுனா இந்த ஆல் பட்ன்றது இதனுடைய பசில் வேர்டு. ஆல் பட் இதான் இதனுடைய பசில் வேர்டு. இதுக்கு என்ன மீனிங்னா தவிரன் மீனிங். ஓகேவா? தவிர, அதாவது ஆல் பட் செவன் டெட்னா ஏழு ஆடுகளை தவிர மீதமுள்ள ஆடுகள் இறந்து போச்சு. இந்த கொஸ்டினுக்கான மீனிங் என்னன்னா இதான், ஏழு ஆடுகளை தவிர மீதமுள்ள ஆடுகள் இறந்து போயிடுச்சு. அப்போ ஆன்சர் வந்து ஏழு. ஓகேவா? சோ கொஸ்டின் இவ்வளவுதான். சோ கொஸ்டின் என்னன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவர், அவருடைய மனைவி, இரு மகன்கள் மற்றும் அவர்களுடைய மனைவிகள் உள்ளனர். ஒவ்வொரு மகனுக்கும் இரு மகள்கள் உள்ளனர் எனில் அக்குடும்பத்தில் உள்ள பெண்கள் எத்தனை பேர்? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு, மூணு, ஆறு, ஏழு. ஓகேவா? சோ என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு குடும்பத்தோட ரொட்டீன் சொல்லிட்டாங்க. இந்த குடும்பத்துல நாங்கெல்லாம் இருக்கிறோம் இப்படி சொல்லிட்டு அந்த குடும்பத்துல இருக்கிற மொத்த பெண்கள் எத்தனை பேருன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஓகேவா? சோ இதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து என்ன தெரியணும், எம்னா வந்து மேல், மேல்னா ஆண். ஓகேவா? ஸோ எஃப்னா வந்து ஃபீமேல். ஸோ இந்த மைண்ட் சார்ட் போட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும், ஃபீமேல். ஓகேவா? ஸோ என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவர், அவருடைய மனைவி. அப்ப இது ஒரு பாட்டா பிரிச்சுக்கோங்க. ஒரு குடும்ப தலைவர் இருக்கிறாங்க, அவருடைய மனைவி, மனைவினா எஃப். ஓகேவா? ஒரு குடும்ப தலைவர் அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்லிடுறாங்க? இரு மகன்கள் அவர்களுடைய மனைவிகள். ஸோ அப்ப இந்த இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டு பேர் ரெண்டு பசங்க இருப்பாங்களாம். ஓகேவா? அப்ப ரெண்டு பேரும் நான் எப்படி எழுதுறேன்? இங்க ஒரு மேல் எழுதுறேன், இங்க ஒரு மேல் எழுதுறேன். ஓகேவா? ஸோ அவர்களுக்கு மனைவிகள் இருக்கிறாங்க. அப்ப அவங்களாம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, அப்ப மனைவிகள் இருக்கிறாங்க. அப்ப இங்க ஒரு எஃப் போட்டுக்கிறேன், இங்க ஒரு எஃப் போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ கொஸ்டின் இந்த ரெண்டு ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஒரு குடும்ப தலைவர் அவருடைய மனைவி. அப்ப குடும்ப தலைவர்னா மேலு, அவருடைய மனைவினா எஃப்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? குடும்ப தலைவர் ஒரு மனைவின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து இரு மகன்கள். அப்ப ரெண்டு அவங்க அவங்க ஒருத்தருக்கு வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பையன் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஓகேவா? அந்த ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால எம் எஃப் எம் எஃப்னு போட்டேன். ஸோ அப்புறம் என்ன சொல்லிக்கிறாங்க? ஒவ்வொரு மகனுக்கும் இரு மகள்கள். அப்ப இந்த பையனுக்கும் ரெண்டு பெண் பிள்ளைகள், இந்த பையனுக்கும் ரெண்டு பெண் பிள்ளைகள். ஓகேவா? டோட்டலா எனக்கு எத்தனை பெண்கள் உள்ளனன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. ஸோ நான் இப்போ என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்து எம்னா மேலும் தெரியும், எஃப்னா ஃபீமேலும் தெரியும். இங்க டோட்டலா எத்தனை எஃப் எஃப் எத்தனை எஃப் வந்ததோ அதான் என்னுடைய ஆன்சர். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்க ரெண்டு எஃப் வந்துக்குது, இங்க ரெண்டு எஃப் வந்துக்குது. அப்போ நாலு எஃப், அஞ்சு எஃப், ஆறு எஃப், ஏழு எஃப். அப்போ என்னுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏழு. ஓகேவா? ஸோ சிம்பிள் கான்செப்ட் தான். ஸோ இந்த மைண்ட் மேப் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்னன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவர் அவருடைய மனைவி, பார்ட் பார்ட்டா பிரிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இரு மகன்கள் மற்றும் அவருடைய மனைவிகள் உள்ளனர். ஒவ்வொரு மகனுக்கும் இரு மகள்கள் எனில் அக்குடும்பத்தில் உள்ள பெண்கள் எத்தனை பேர்னு கேட்கறாங்க. ஸோ நம்ம பார்ட்டா பிரிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு குடும்ப தலைவர் அவருடைய மனைவி, அதை என்ன எடுத்துக்கினேன், மேல் பிளஸ் ஃபீமேல்னு எடுத்துக்கினேன். நெக்ஸ்ட் வந்து இரு மகன்கள் மற்றும் அவருடைய மனைவிகள். அப்ப ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால மேல் ஃபீமேல் மேல் ஃபீமேல் எழுதிட்டேன். நெக்ஸ்ட் என்ன சொல்லிக்கிறாங்க, ஒவ்வொரு மகனுக்கும் இரு மகள்கள்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த பையனுக்கும் ரெண்டு பெண் பிள்ளைகள், இரண்டு இந்த பையனுக்கும் ரெண்டு பெண் பிள்ளைகள், அதனால ரெண்டு ஃபீமேல் ரெண்டு எஃப்னு எழுதிட்டேன். ஓகேவா? இப்ப டோட்டலா எனக்கு என்ன கேட்கறாங்கன்னா எத்தனை பெண் பிள்ளைகள் உள்ளன்னு கேட்கறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி வந்து எம்னா மேலுன்னு எடுத்துக்கிறேன், எஃப்னா ஃபீமேல்னு எடுத்துக்கிறேன். அப்ப நான் பெண்கள்னா வந்து ஃபீமேலை மென்ஷன் பண்ணும். அப்ப நான் எஃப் மட்டும் கவுண்ட் பண்ணா போதும். இங்க ரெண்டு, இங்க ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏழு. ஓகேவா? Thank you.